கலையரசியம்மா, என்ன குழம்பு வைக்க போகிறீங்க?
என்ன? சிக்கன் குழம்பு.
சிக்கன் குழம்புக்கு என்ன பண்ணுறீங்க?
வறுத்து அரைக்க போகிறேன்.
மசாலாலாம் வறுத்து அரைக்க போகிறீங்களா? எங்கே வறுக்க பார்ப்போம். வானொலி வச்சு ஆயில் ஊற்றியாச்சு. அப்புறம் ஆயில் ஊற்றிட்டு மல்லி போடுங்க.
ஆயில் ஊற்றியாச்சு.
மல்லியை பார்ப்போம். சிக்கனுக்கு தேவையான மல்லி அப்படி தானே?
ஆமாம்.
பிரிஞ்சி இலை,
மிளகாய்.
மிளகாய், காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய். அடுத்து சோம்பு.
சோம்பு.
அடுத்து
சீரகம்.
சீரகம். சோம்பு, சீரகம், மல்லி, சரி மிளகு.
மிளகு.
மிளகு, மல்லி, மிளகாய், சோம்பு, சீரகம், மிளகு, அந்த பிரிஞ்சி இலையெல்லாம் போட்டிருக்காங்க. நல்லா வறுத்துக்கணும். நல்லா ஒரு வாசனை வரும் அளவுக்கு வறுத்து கொள்ள வேண்டும். பிறகு என்ன செய்ய வேண்டும் என்றால் தேங்காய் சேர்க்கவும். போடுங்க தேங்காய் ஒரு கைப்பிடி. கலையரசி அம்மா கைப்பிடியில் ஒரு கைப்பிடி. அப்போ தேங்காய் வந்து கலையரசி அம்மா கையில் தான் அளவில் தான் போடணுமான்னு கேட்காதீங்க. அவங்கவுங்க கைக்கு தகுந்த மாதிரி போட்டுருங்க. ஓகேவா? எல்லாத்தையும் நல்லா வறுத்து ஆற வச்சுக்கலாம். வருங்க. மசாலா வதக்கி ஆற வச்சாச்சு. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கலையரசி அம்மா தேவையான தண்ணி ஊற்றி அரைக்கணும்னு சொல்லிட்டாங்க. சரியா? ஆற வச்சாச்சு. இப்போ தேவையான தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு பார்க்கலாம். மசாலா ஆற வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்து பவுலில் மாற்றியாச்சு. இப்போ குழம்ப தாளிச்சுக்கலாம். அதுக்கு குக்கரை வச்சாச்சு. எண்ணெயை ஊற்றுங்க. எண்ணெய் இது கோல்டு வின்னர் தான். சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்புக்கெல்லாம். மீன் குழம்பு, புளி குழம்புனா தாங்க நல்லெண்ணெய் ஊற்றுறது. எண்ணெய் காஞ்சோடனே போடுங்க. சோம்பு, பட்டை வகையா இலை, கிராம்பு, கல்பாசி, அன்னாசி பூ எல்லாத்தையும் போட்டுற வேண்டியதான். கருகப்பிள்ளை, இது ஒரு பிள்ளை, பச்சை மிளகாய், புதினா கொஞ்சம், புதினா கொஞ்சமாக போட்டால் வாசனையாக இருக்கும். வெங்காயம், வெங்காயம் போடுங்க. குழம்புக்கு தேவையான தக்காளி பழம் போடுங்க, போடுங்க. குழம்புக்கு தேவையான கல் உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. குழம்பு, கறி குழம்பு, சிக்கன் குழம்புக்கெல்லாம் மெயின் வாசனை கொடுப்பதே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். மட்டன் சிக்கனுக்கு வழக்கமாக சேர்க்கும் உருளைக்கிழங்கு. இது போடாமல் நாங்கள் வைக்க மாட்டோம். மஞ்சத்தூள், கரம் மசாலா, அலசி வச்ச சிக்கன் போடுங்க. சிக்கன் உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்க. தேங்காய், சோம்பு, இஞ்சி, தேங்காய், சோம்பு, ஜீரகம், வரமல்லி, மிளகாயெல்லாம் வதக்கி அரைச்சதை கலவையை ஊற்றிட்டு இந்த மிக்சி ஜாரை கழுவி இந்த தண்ணியை ஊற்றி விட்டா சும்மா டக டக்குன்னு ரெடி ஆவாங்க. கழுவி தண்ணியை ஊற்றுங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழையை போட்டு ஒரே ஒரு லெமன் அப்படி புழிஞ்சு மேலால் விட்டுட்டு குக்கர் மூடியை போட்டு ஒரு விசில் விட போகிறோம். அதுக்கப்புறம் பாருங்கள் குழம்பு எப்படி இருக்குன்னு. குக்கர் மூடியை போடுங்க. கலையரசி அம்மாட்டு குழம்பு எல்லோரும் சாப்பிட்டு பாருங்கள். விசில் போட்டாச்சு. ஆமாம், கரெக்டாக ஒரு விசில் விட்டுட்டு வந்து பார்ப்போம். விட்டு அமர்த்தியாச்சு. சிக்கன் குழம்பு ரெடியாக இருக்கிறது. அடாடாடா, சிக்கன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். வாவ், சிக்கன்லாம் சூப்பராக இருந்துருச்சு. கலையரசி சொன்ன மாதிரி மசாலா வறுத்து அரைச்சி குழம்பு வைங்க. லாஸ்ட்டாக கொத்தமல்லி தலையை போட்டு தட்டை போட்டு மூடி வச்சிட்டோன்னு வச்சுக்கோங்க. சூப்பராக இருக்கும். சாப்பிடையில திறந்து சாப்பிட்டு பார்த்தா டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஓகே, பாய். கலையரசி அம்மா லாஸ்ட்டாக பாயாவது சொல்லுங்கள்.
பாய். நல்லா சாப்பிட.